அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தவளை பதிவிட்டு இருக்கோம். அதனிடப்ப இன்னைக்கு என்ன பதிவு? பொதுவாகவே எல்லாருமே பயப்படுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மரணம். சரிங்களா? அந்த மரணத்தை பார்த்து பயப்படாத ஆள் யாரும் கிடையாது. தனக்கு மரணம் எப்படி நிகழுமோ, நம்ம அந்த நேரத்தில் கஷ்டப்படுவோமோ, இல்லை கடவுளோட அருளால் படுத்தனே நல்லபடியாக போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு சில சிந்தனைகள் ஒரு சிலருக்கு வரும். சரிங்களா? இது வந்து ஒரு ஆண் ஜாதகம் நம்ம போர்டில் பதிவிட்டுருக்கிறது. முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அஞ்சு மணிக்கு சென்னையில் பிறந்திருக்கிறாங்க. சரிங்களா? இந்த ஜாதகருடைய அம்மா நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது என் பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மரணத்துக்கு சமமான கண்டம் இருக்குது, அதனால் திருமணம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஜாதகம் கொண்டு வராதீங்க. எதாக இருந்தாலும் நான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு அப்புறம் பாருங்கள், முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அவன் நல்லா இருந்தால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நான் அவங்க வருத்தத்தோட எனக்கு ஒரு பையன்தான் இருக்கான், இவனுக்கு இப்படி சொல்கிறாங்க, அப்போனா எங்களுடைய தன்மை என்ன அப்படின்னு மனசுக்குள்ளே குமுறுறாங்க. சரிங்களா? இந்த தருணத்தில் பையன் வந்து காதல் வயப்பட்டிருக்கிறார். அப்புறம் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது பையன் இப்படி சொல்கிறான், ஜோடர் இப்படி சொல்கிறாங்க, உண்மையிலே என்ன நல்லா நடக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ஜாதகம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாக தெனாலிராமன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் இருக்குது, பழைய படம். நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசை ஆள்ற அந்த மன்னர் என்ன செய்வார் அப்படின்னா, போருக்கு போகாமல் நந்தவனத்திலே இருப்பார், அதாவது அந்த புறத்திலே இருப்பார். அவர் வந்து ஒரு ஜோடர்கிட்ட வந்து விவரம் கேட்பாங்க. அந்த ஜோடர் என்ன செய்வார் அப்படின்னா, எதிராளியாக இருக்கிற, சரிங்களா, எதிரிகளுடைய கைக்கூலியாக இருந்துக்கிட்டு மன்னரை வந்து நேரங்காலம் சரியில்லை, இப்போதைக்கு நீங்கள் போக வேண்டாம், போர் புரிவதற்கான சரியான காலம் இதுவல்லன்னு தடுத்துக்கிட்டு இருப்பார். இதை அறிஞ்ச மந்திரியும் தெனாலிராமனும் ஒரு நுட்பமாக ஒரு வழி செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா, ஜோதிடரும் ராஜாவும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது மறைமுகமாக ஜோதிடரை வில் கொண்டு அடிப்பதற்கு ஒரு ஆளை ஏற்கனவே நியமிச்சிருப்பாங்க. அப்புறம் ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க, ஐயா நீங்கள் இவ்வளோ விவரம் சொல்கிறீங்களே, உங்களுடைய ஆயுள் காலம் எவ்வளவு என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறப்ப, ஆமாம் நான் வந்து என்னுடைய ஆயுள் பற்றி எனக்கு தெரியும், நான் இத்தனை ஆண்டு காலம் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். சொல்லும் பொழுது அமைச்சர் கண் காட்டின உடனேமே அங்குள்ள சேவகன் வந்து வில் விட்டு அந்த ஜோடரை அடிச்சிருவாங்க. அப்படின்னா நெஞ்சில் பட்ட வில்லு, சரிங்களா, உடனே இறந்துருவார். அப்படின்னா மன்னர்கிட்ட சொல்லுவார், உங்களுக்கு முன்னாடி இப்போ தான் அவர் சொன்னார், பல ஆண்டு காலம் இருப்பேன்னு சொன்னார், உங்கள் கண்ணு முன்னாடி தான் எதிரிகளோட யாரோ ஒருத்தவங்க வில்லு விட்டு அடிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இறப்புங்கிறது வந்து சாதாரணம். நம்மளுடைய எதிரிகள் நம்ம நெருங்கி வர்றாங்க அப்படின்னா அவங்கள போரில் எதிர்கொண்டு ஜெயிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க. எதற்காக மரணம் அப்படிங்கிறது அவர் சொன்ன மாதிரி இயற்கையாகவே நிகழ்வதாக இருந்தால் காலதாமதம் ஆகும். ஆனால் எதிரிகளின் சூழ்ச்சியாக அமைச்சர் தெனாலிராமன் அப்படிங்கிறவங்க ஜோடதற்கு எதிரியாயிடுறாங்க. இவங்களுடைய சூழ்ச்சியால் அவர் அந்நேரம் கொல்லப்படுறார். அப்படின்னா மரணம் அப்படிங்கிறது இயற்கையாகவும் நிகழும். சரிங்களா? கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற சூழ்ச்சி கிரகத்தில் மாட்டும் போதும் நடக்கும். சரிங்களா? அப்புறம் நம்ம வந்து மரணத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. சரிங்களா? இது வந்து ஒரு வகையான கருத்து. இப்போ நம்ம ஜாதகத்துக்குள்ளே வருவோம். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா நடப்பு தசை குரு தசையில் குரு புத்தி போகுது. பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு அட்டமாதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் அட்டமாதிபதியாக இருந்து அட்டமாதிபதி இடத்துல இருக்கிறாரு. கூடவே இரண்டாம் அதிபதியாக இருக்கிற நம்ம சந்திரனோட இணைந்து இருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதியாக இருக்கிற சந்திரனோட இணைந்து இருக்கிறார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை முடிஞ்சு சனி தசை தான் அடுத்து ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்படின்னா பிறப்பு கால லக்னத்திற்கு அட்டமாதிபதி தசை நடக்கும் பொழுது பையனுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அவங்க வந்து சிறு பிள்ளைகளை பார்க்குறப்ப சொல்லியிருந்துருக்கலாம். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு பொதுவாக சொல்லியிருந்துருக்கலாம். இல்லை இப்போ சொன்னாங்களான்னு தெரியாது, அவங்க அம்மா சொன்னது நம்மகிட்ட. சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, பிறக்கும் பொழுது இவர்களுடைய வயது லக்னம் அப்படிங்கிறது இந்த இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ அவருடைய வயதுக்கு தக்க லக்னமானது வந்து இங்கே நகர்ந்து வந்துட்டது. இப்போ வந்து உத்தரம் நாலு போகுது. இது வந்து திருமணத்திற்கான காலம்தான் போகுது. ஒரு மனிதனுடைய இறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கணும், இல்லை மரணத்துக்கு சமமான கண்டம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் நம்மளுடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிற ஆயுள் ஸ்தானம் இன்றைய வயதின் லக்னமாக இருக்கிற அட்சய லக்னத்துக்கு பாருங்க அப்படிங்காங்க. அப்போனா மூன்று எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருக்காரு? இந்த அட்சய லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறதுல நல்லா இருக்கார். பாருங்க, எட்டாம் அதிபதி எங்கே இருக்காரு? நம்மளுடைய செவ்வாய் வந்து பதினொன்று இருக்கார். எட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலுங்கிறது நல்லா இருக்கார். ஏஎல்பிக்கு பதினொன்று. சரிங்களா? அப்போனா அவருக்கு உயிருக்கு சமமான கண்டம் இருக்கான்னா இல்லை. அப்போனா என்ன நடக்கலாம் அப்படின்னா, எப்பொழுது செவ்வாய் கோச்சாரத்தில் இந்த எட்டுக்கு எட்டாம் இருக்கிற இந்த இடத்துல வர்றாரோ அப்போ கவனமாக இருக்கணும். சரியா? இது வந்து நம்ம அட்சலக்கண பத்ததியில் உள்ள பாயிண்ட். அது போக ராகு கேதுக்களையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ கோச்சார ராகு வந்து லக்னத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? கோச்சார செவ்வாய் எங்கே இருக்காருன்னா இப்போ இங்கே போய்கிட்டு இருக்காரு. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ராகு கேதுகளுடைய இயக்கங்களையும் செவ்வாயோட இயக்கங்களையும் சேர்த்து பார்த்துக்கிட்டோம்னா நம்மளை வந்து தற்காத்துக்கிட முடியும். சரிங்களா? அப்புறம் இவருக்கு எதுவும் இப்போ பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா தற்சமயம் வந்து பிரச்சனைகள் கிடையாது. அப்படியே ஒரு பிரச்சனை வந்தால் மனக்குழப்பம் வரணும், இல்லை தலை சார்ந்த பிரச்சனை வரணும்னு இருக்குது. ஏன்னா லக்னத்தில் கேது கோச்சாரத்தில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அப்படின்னா தெய்வீகம் சார்ந்த கருத்துக்கள் இல்லை தேவையற்ற மனக்குழப்பங்கள் தன்னை தேடி வரணும் அப்படின்னு இருக்கு. இல்லைன்னா தலையில் அடிபடணுங்கிற பிராப்தம் வரும். சரிங்களா? கோச்சார கிரகங்கள் அதாவது ரெண்டு ஐந்து எட்டு பத்து இப்படிங்கிற இந்த கிரகங்கள், ரெண்டாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன், சரிங்களா, ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற சன் சனி பகவான், சரிங்களா, எட்டாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய், பத்தாம் அதிபதியாக இருக்கிற புதன், இவங்க அனைவரும் கோச்சாரத்தை அப்படி லேசாக ஒன்றுக்கு ஒன்று ஜாயின் பண்ணுறப்ப மட்டும்தான், இல்லை ஒன்றுக்கு ஒன்று பார்வையில் பார்க்கும் பொழுது விபத்து நடக்கிறதுக்கு பிராப்தம். சரிங்களா? பொதுவாக அப்போ நம்ம வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அப்போ நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும், தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல் அப்படிங்கிற முறையில் இருந்துக்கணும். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடிக்காமல் இருக்கணுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா இது வந்து திருமணத்திற்கான காலம், உத்திரம் நாலு, சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்தம் ஒன்றும் திருமணத்திற்கான காலம். இவர் ஏற்கனவே காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஏற்கனவே ஐந்தில் வந்து ஐந்தாம் அதிபதி சனிமான் இருக்கிறாரு, பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற சந்திரனோட இணைந்து இருக்கிறனால இவருக்கு வந்து காதல் திருமணத்திற்கு அதீதமான பிராப்தம் இருக்குது. அப்படின்னால நல்லதோ கெட்டதோ இந்த பூலோகத்தில் பாருங்க, எனக்கு எதிர்த்தாப்ப ஒரு வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா தினசரி வேப்ப முத்துக்கள் வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா அனைத்து மரங்களும் செடிகளும் பறவைகளும் வினை விலங்கினங்களும் தன்னோட இனச்சந்ததியை விட்டு கொடு விட்டுட்டு போகிறாங்க அந்த பூலோகத்தில். சரிங்களா? அதுபோல் இது ஒரு ஆண்மகன் அப்படின்னால திருமணம்ங்கிற பந்தத்தை முடிச்சு வைப்போம். சரிங்களா? முடிச்சு வச்சுட்டு அவரை தன் சந்ததியை இந்த பூலோகத்தில் விட்டு போட்டு போவார் அப்படிங்கிறதையும், மரணத்துக்கு சமமான கண்டம் இருக்கா அச்சலக்கணை பற்றி ஜோட முறைகள்லாம் இல்லை. சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் வாட்டு உங்கள் லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து தைரியம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போனா இந்த பையன் காதல் திருமணத்துக்கு ஆட்படக்கூடிய ஜாதகம் அப்படின்னால பையன் ஏற்கனவே காதல் பண்ணுறேன்னு சொல்கிறதுனால திருமணத்தை கொண்டு போங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அது போக ஒரு சில விவரங்களும் சொல்லியிருக்கிறோம். இப்போ பழக்கமாக சொல்லுவாங்கள்ல, பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, இல்லை பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், நம்ம மனசு பட்டு பட்டுன்னு அடிக்குது, பயப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஞ்சநேயருக்கு மேலே யார் இருக்கா? ஏன்னா நம்மளோட ராமன் லக்ஷ்மணன் மயக்கம் முட்டு இருந்தாங்க, நாகாபரணம், சரிங்களா, அது பயன்படுத்தப்பட்டு மயக்க நிலையில் இருக்கும் பொழுது மரணத்துக்கு சமமான கண்டத்தில் இருந்தாங்க அவங்க. அந்நேரம் யார் காப்பாற்றினா? ஆஞ்சநேயர் தான் போய் காப்பாற்றினார். சரிங்களா? அது போல் இந்த ராகு கேதுவோட இயக்கங்கள் நமக்கு ஒரு கண்ட்ரோலில் வரணும் அப்படின்னா நம்ம ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கலாம். சரிங்களா? இவருக்கு லக்னத்தில் கேது இருக்கிறனால, கோச்சாரத்தில் லக்னத்தில் இப்போ கேது இருக்கிறனால இவர் ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடை பண்ணும் பொழுது எவ்வளோ பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் ஆஞ்சநேயரோட அருளால் தடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதனால் கால நேரங்கள் நல்லபடியாக நடந்து கொண்டிருப்பதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒருவேளை இவருக்கு பிறந்த தேதி மட்டும்தான் தெரியும், பிறந்த நேரம் தெரியாது, மறந்துருச்சு, விடுபட்டுருச்சு, எங்கிட்ட ஜாதகம் இல்லை, அப்புறம் நேரம் கல்யாணம் முடிச்சிருப்போம்ல, அப்புறம் அவர் கல்யாணம் முடிச்சு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தானே இருப்பார் அப்படின்னா, பொதுவாக சொல்கிறேன், ஜாதகம் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு, பிறந்த நேரம் தெரியல, ஆனால் பிறந்த தேதி மட்டும்தான் எங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த லக்னம் கரெக்டாக குறிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்படின்னா அப்படி நேரத்தில் என்ன சொல்லுவோம், என்கிட்ட ஜாதகம் இல்லைன்னு சொல்லுவோம்ல, சொல்லி தனக்கு விருப்பப்பட்ட பெண்ணை கல்யாணம் முடித்து வாழ்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க ஜாதகம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதுபோல் ஒரு சில நேரங்களில் என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்க கொஞ்சம் நெளிவு சுழிவாக வாழ்க்கையை தற்காத்துக்கணும். ஏன் அப்படின்னா எங்களுடைய ஆசிரியர் உயர்ந்த போடமுடித்த என்ன சொல்கிறாங்கன்னா, யார் ஒருவர் ஒருவரை காதலிக்கிறாரோ அவர் முன் ஜென்மத்தில் அதே பெண்ணுக்கும், இப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையும் முன் ஜென்மத்திலையும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்ததுனால தான் இந்த பிறவியில் அந்த பெண்ணை அந்த பையனை வந்து நேசிக்கணுங்கிற பிராப்தம் இருக்குது. சம்பந்தம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடக்காது. அதனால் ஒருவர் காதல் வயப்படுகிறார் என்றால், காதலிக்கிறார் என்றால் ஜாதகம் பார்க்காதீங்க, திருமணத்தை முடிச்சிடுங்க, அதில் வர ஏற்றத்தாழ்வுல அவங்களே விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு சில விவரங்கள் சொல்லி திருமணத்தை நடத்துங்க, காதலிக்கிற பொண்ணே திருமணம் முடிக்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. மனக்குழப்பங்கள் ஏதேனும் இருந்தால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அச்சலக்கண பத்தியில் ஒரு ரெமடி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்ந்திரு பௌடமுத்தி ஐயாவும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து குருமாவுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேருக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.